குறளோவியம். முக்காலமும் உணர்ந்த வள்ளுவ பெருந்தகையின் குறளோவியத்தில் இன்று அதிகாரம் 34 நிலையாமை என்ற தலைப்பிலே வருகின்ற பாடல் 334வது. நாளென ஒன்று போற் காட்டி உயிரீரும் வாளது உணர்வாரப் பெறின். நாளென ஒன்று போற் காட்டி உயிரீரும் வாளது உணர்வார் பெறின்.
நாள் என்பது ஒரு வாள் என்றவாறு நுழைந்தான் அறவாளி. அவனை வியப்புடன் நோக்கிய வீரன், வாப்பா வா, என்ன வரும்போதே வாள் வாள் என்று கத்திக்கொண்டு வருகிறாய் என கேலி செய்தான். அறவாளி வீரனை தட்டி கொடுத்தவாறு, என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டான். வீரன் எப்போதும் குறும்பாக பேசக்கூடியவன். அறவாளி, நீ இப்போது கேட்கிறாயே, இதற்கு பேர்தான் குருட்டு கேள்வி என்பது என்றான் சிரித்துக் கொண்டே. வீரன் அப்போது தன் உடைவாளை கூர்மைப்படுத்தி பளபளப்பு ஏற்றிக் கொண்டிருந்தான். அதை பார்த்து கொண்டே வந்த அறவாளிதான், என்ன செய்து கொண்டிருக்கிறாய் வீரா என்ற கேள்வியை கேட்டு வைத்தான். வாள் எப்படி ஒளிவிடுகிறது பார். வீரன் வாளை தூக்கி கம்பீரமாக உயர்த்தினான். இந்த வாள் எத்தனை பகைவர்களின் தலைகளையும் கை கால்களையும் வெட்டி வீழ்த்தியிருக்கும் தெரியுமா? வீரன் பெருமையுடன் பேசினான். அறவாளி சிரித்துக் கொண்டான். வீரா, உன் கையில் உள்ள வாள் பகைவர்களின் உயிரை பறிக்கும் வலிமை வாய்ந்தது. உண்மைதான், ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் ஒன்று புரியுமா உனக்கு? நம் உயிரை சிறிது சிறிதாக உடம்பிலிருந்து பிரித்து அறுக்கும் கண்ணுக்கு தெரியாத வாள் ஒன்று உள்ளதே, அதை கண்டிருக்கிறாயா நீ? அறவாளியின் இந்த கேள்விக்கு வீரன் விடையளிக்காமல் திகைத்தான். கண்ணுக்கு தெரியாத வாளா? இது என்னப்பா புதுமை? ஆமாம் வீரா, வாழ்க்கையை ஆராய்ந்து உணர்பவர்களின் அறிவுக்கு மட்டுமே அந்த வாள் தெரியும். சற்று விளக்கமாக சொல்லேன். வீரன் ஆவலை விழிகளில் தேக்கிக் கொண்டு அறவாளியையே நோக்கினான். வீரா, இன்றைக்கு நாள் என்ன? இது கூட தெரியாத அறவாளி? இன்றைக்கு நாள் தை திங்கள் 7ஆம் நாள். வீரா, நாள் என்பதை ஒரு கால அளவுகோல் என்று மட்டும்தானே எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆமாம் அறவாளி, அதில் என்ன சந்தேகம்? நாள் என்பது காலத்தின் அளவுகோல்தான். இந்த தை திங்கள் 7ஆம் நாளுடன் எனக்கு 28 வயது நிறைவு பெறுகிறது. எனவே நாட்கள் கால அளவை காட்டும் கருவிகள் தானே. அதுதான் சொல்ல வந்தேன். நாள் என்பது கால அளவுகோல் மட்டுமல்ல, உன் கையில் பிடித்திருக்கிறாயே அந்த வாளை போன்றது நாள். அதாவது ஒவ்வொரு நாளும் நகரும் போது அந்த நாள் நம் உடம்பில் இருந்து உயிரை பிரிக்கும் வாள் போல இருந்து நம்மை சிறிது அறுத்திருக்கிறது என்று பொருள்.
உன் கைவாள் ஒரேயடியாக எதிரியின் உயிரை அவன் உடம்பிலிருந்து பிரித்துவிடக்கூடும். ஆனால் உன் உயிரையும் என் உயிரையும் தம்மை போன்ற பல உயிர்களையும் அவரவர் உடல்களிலிருந்து பிரிக்கும் வேலையை மெல்ல மெல்ல சில நேரங்களில் வேகமாகவும் செய்யக்கூடிய வாளாக இருக்கிறது நாள். அறவாளி, அழகாக சொன்னாய். ஆமாம், உண்மைதான். நாள் என்பது கால அளவுகோல் மட்டுமல்ல, கால அளவுகோல் போல இருந்து உடம்பிலிருந்து உயிரை அறுக்கும் பிரிக்கும் வாளாகத்தான் உள்ளது. சரியாக சொன்னாய் வீரா. இதை நாம் சொல்லவில்லை, வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். இதோ அந்த குறள் என்று சுவடியை தொடுத்தான் அறவாளி. நாளென ஒன்று போல் காட்டி உயிர் ஈரும் வாளது உணர்வார் பெறின். நிலையாமை என்ற தலைப்பில் அதிகாரம் 34 பாடல் 334.
நேர்கள் இதுவரை கேட்டது முக்காலம் உணர்ந்த வள்ளுவ பெருந்தகையின் குறளோவியம்.